Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடனி ஷேர் அப்படிங்கிற ஒரு ஆப்பை தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த ஆப்போட நேம் வந்து அடனி. ஸோ இது லான்ச் ஆன டேட் வந்து மார்ச் 28. ஓகேவா? ஸோ இந்த ஆப் வந்து எத்தனை நாள் ரன் ஆகும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸு, பிறகு இதில் எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், எப்படி வித்ட்ரா பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ஓகேவா இருந்துச்சு அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதில் வந்து வித்ட்ரா வெரிஃபை ஆயிருச்சு. இதோட பிளான் டீட்டெயில்ஸ் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதில் வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும், ஆக்டிவிட்டி பேஸ்டு அப்படின்னாலே எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ இது வந்து ஆக்டிவிட்டி பேஸ்டில் நம்ம வந்து HCL, Mahindra, வேறு NTPC அந்த மாதிரி பண்ணோம்ல. ஸோ அதே கான்செப்ட், சேம் கான்செப்ட். எடுத்துக்காட்டுக்கு சொல்ல போனால் NTPC பண்ணோம்ல, அதே மாதிரி கான்செப்ட். ஸோ எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, இதில் வந்து 290 பவர் பிளானில் 290 ப்ளஸ் வெல்ஃபேரில் ஒரு 290 பண்ணுறீங்க அப்படின்னா டோட்டல் ரீசார்ஜ் வந்து 580 ரூபாய் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ 580 ரூபா ரீசார்ஜ் பண்ணுறீங்க அப்படின்னா பவர் பிளானில் ஒரு 290 பை பண்ணணும், வெல்ஃபேரில் ஒரு 290 பை பண்ணணும். ஓகேவா? பவர் பிளான் அமௌண்ட் வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் வரவே வராது. ஓகேவா? அது வந்து 32 டேஸ் போட்டிருக்காங்க, 32 நாள் போட்டிருக்காங்க எல்லா பிளான்லையுமே. ஓகேவா? ஸோ இந்த ஆப் வந்து நல்லா கவனிக்கணும். ஓகேவா? 32 நாள் ரன் ஆகாது. ஓகேவா? 20 டேஸ் எடுத்துக்கலாம். அது வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே பண்ணாதீங்க. லான்ச் ஆன டேட்லேருந்து ஒரு 20 டேஸ் கணக்கு பண்ணுங்கள். அப்படிங்கும் போதுல அதுக்கப்புறம் அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, பண்ணிவிட்டு லாஸ் ஆகாதீங்க. சரியா? நெக்ஸ்ட் இதில் வந்து ஆக்டிவிட்டி கொடுப்பாங்க. ஆக்டிவிட்டி வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு வீடியோ மேக் பண்ணி உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ இப்போதைக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது பவர் பிளான்ட் வெல்ஃபேர். ஓகேவா? ஸோ இதுலேயே நம்மளுக்கு வந்து ப்ராஃபிட் தான் வரும். ஓகேவா? ஒரு 72 ருபீஸ் வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட்டில் வரும். நெக்ஸ்ட் ஆக்டிவிட்டி கொடுத்தாங்கன்னா இதில் நல்ல ஒரு ப்ராஃபிட் வரும். ஓகேவா? ஸோ ஆக்டிவிட்டி வாங்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நான் வீடியோ மேக் பண்ணி போட்டுடுறேன். ஸோ வாங்கலை அப்படின்னாலும் நான் வீடியோ மேக் பண்ணி போடுறேன். ஓகேவா? இப்போ வந்து நம்ம எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்? பவர் பிளானில் 290. சரியா? சொன்ன மெத்தடை தவிர வேறு எக்ஸ்ட்ரா இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? அது லாஸ் ஆகும். இந்த மாதிரி மெத்தட் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பண்ண வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் பண்ண வேண்டாம். ஓகேவா? ஸோ இதில் என்ன கான்செப்ட் அப்படின்னா, இப்போ நம்ம விஐபி லெவலை பார்க்கணும். இதில் வந்து விஐபி 1 வாங்குறதுக்கு 290 ரூபா நம்ம ரீசார்ஜ் பண்ணியிருந்தால் போதும். அப்படிங்கும் போது விஐபி 1 வாங்கிக்கலாம். விஐபி 2 வாங்குறதுக்கு 7000 ரூபா வரைக்கும் நம்ம ரீசார்ஜ் பண்ணணும். ஓகேவா? ஸோ அது வந்து ஹை அமௌண்ட் அப்படிங்கும்போது நம்ம ரிஸ்க் எடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் விஐபி 1 இதாக இருக்குது. வெல்ஃபேரில் விஐபி 1 வாங்குறதுக்கு நம்ம 290 ரூபா மட்டும் ரீசார்ஜ் பண்ணால் போதும். ஸோ அப்போது நம்ம இதில் 290 மட்டும். ஓகேவா? இந்த விஐபி 2 வாங்குறதுக்கு நம்ம வந்து 7000 ரூபாய் வரைக்கும் ரீசார்ஜ் பண்ணணும். அப்படின்னா இந்த பிளானில் தான் நம்ம 7000 ரூபாய் வரைக்கும் ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் இந்த 3500, 1300, 290 இந்த மாதிரி வருதுல்ல. ஸோ இந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணும் போதுல வெல்ஃபேர்லையும் நம்ம அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டார்கெட் நமக்கு வேண்டாம். ஓகேவா? அது வந்து ரொம்ப ரிஸ்க்கு. அதனால் தயவுசெய்து அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் எப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும், எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்குங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகேவா? பவர் பிளானில் வந்து 290, வெல்ஃபேரில் ஒரு 290. ஓகேவா? டோட்டல் ரீசார்ஜ் வந்து 580 ரூபாய் ரீசார்ஜ் பண்ணி இந்த பவர் பிளான்லையும் 290 பண்ணிக்கோங்க, பை பண்ணிக்கோங்க. வெல்ஃபேரில் ஒரு 290 பை பண்ணிக்கோங்க. ஓகேவா? பவர் பிளான்ட் அமௌண்ட் வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் வரவே வராது. சரியா? 290 ரூபா பவர் பிளானில் போடுறீங்களா, அந்த அமௌண்ட் ரிட்டர்ன் வராது. நல்ல மைண்டில் ஏற்றிக்கோங்க. அந்த அமௌண்ட்டை நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா, வெல்ஃபேரில் நம்ம 290 போட்டிருப்போம்ல, ஸோ அந்த அமௌண்ட்டில் நம்மளுக்கு 652 ரூபா வரும். ஓகேவா? 5 நாளைக்கு டெய்லி விட்ரா பண்ணிக்கலாம். இந்த விட்ரா பண்ணுற மெத்தடு நான் சொல்கிறேன். ஸோ அந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் வந்து 290 ரூபாய்க்கு டெய்லி இன்கம் வந்து 130 ரூபா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஆட் ஆயிரும். ஓகேவா? நீங்கள் பை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் என்ன டைமிங்க்கு பை பண்ணிங்களோ அதே டைமிங்க்கு உங்களுக்கு 130 ரூபா ஆட் ஆயிரும். ஓகேவா? அப்போ 5 நாளைக்கு நம்மளுக்கு வரும். அப்படிங்கும் பட்சத்தில் 652 ரூபா. ஸோ இதில் வந்து ப்ராஃபிட் வந்து ஒரு 72 ரூபா இருக்கும். ஓகேவா? இனிமேல் 72 ரூபா மட்டும்தானா அப்படின்னு கேட்க போனீங்க அப்படின்னா, ஆக்டிவிட்டி இப்போ வரைக்கும் கொடுக்கல. ஓகேவா? ஆக்டிவிட்டி கொடுத்தாங்க அப்படின்னா நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேவா? குரூப்பில் வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். ஸோ கீழே இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்போட லிங்க் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ எடுத்துக்கலாம். ஓகேவா? வெல்ஃபேரில் பண்ண மோஸ்டில் நம்மளுக்கு 5 டேஸ் ப்ராஃபிட் வந்துடும். ஓகேவா? ஸோ இப்போதைக்கு பிளான் டீட்டெயில்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. பவர் பிளானில் ஃபஸ்ட் ஒன், வெல்ஃபேரில் first one. Power plan amount வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் வராது. வெல்ஃபேரில் 5 நாளைக்கு வரும். ஒரு நாளைக்கு 130 ரூபா வரும். ஓகேவா? ஸோ 5 நாளைக்கு 652 ரூபா டெய்லி விட்ரா பண்ணிக்கலாம். ஸோ ஓகேவா? விட்ரா பண்ணுற மெத்தட் நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இதில் விட்ரா பண்ணுற டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? டெய்லி விட்ரா பண்ணிக்கலாம். அதாவது 10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் நம்ம விட்ரா கொடுத்துக்கலாம். ஓகேவா? விட்ரா வந்து நம்மளுக்கு 1 டேயில் ரிசீவ் ஆயிரும். நெக்ஸ்ட்டு மினிமம் விட்ரா எவ்வளோ அப்படின்னா 200 ரூபாய் இருந்தால் தான் மினிமம் விட்ரா பண்ண முடியும். ஓகேவா? இப்போ தான் நல்லா புரிஞ்சுக்கணும். இதில் 200 ரூபா மட்டும் தான் இருந்தால் விட்ரா பண்ண முடியும்னு போட்டிருக்காங்க. ஓகேவா? நம்மளுக்கு டெய்லி ஆட் ஆகிறது 130. ஓகேவா? அப்போ 2 நாளைக்கு ஒருக்கா நம்மளுக்கு வந்து 260,000 அப்படி தானே? ஸோ நீங்கள் வந்து 2 நாளைக்கு ஒருக்கா விட்ரா பண்ணிட்டீங்க. ஃபஸ்ட்டு ரெண்டாவது நாள் ஒரு விட்ராவும் அதுக்கடுத்த ரெண்டாவது நாள் ஒரு விட்ரா பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 130 ரூபா நம்ம வேலட்லேயே கிடந்துரும். ஸோ அந்த அமௌண்ட்டை நம்மளால் எடுக்க முடியாது. ஓகேவா? அதனால் இந்த விட்ரா செக்ஷனில் எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட் டே 130 ரூபா ஆட் ஆகுமா, செகண்ட் டே ஒரு 130 ஆட் ஆகும். அப்போ 260 ஒரு விட்ரா போட்டுருங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் திருப்பி 130 ஒரு நாள் ஆட் ஆகும், அடுத்த நாள் ஒரு 130 ஆட் ஆகும், அதுக்கு அடுத்த நாள் ஒரு 130 ஆட் ஆகும். அப்போ 3 டேஸ் விட்ரா சேர்த்து 391 ரூபா விட்ரா கொடுக்கலாம். சரியா? இதில் விட்ரா கொடுக்குறது எப்படி அப்படின்னா, ரெண்டாவது நாள் ஒரு விட்ரா, மூணாவது நாள் ஒரு விட்ரா. சரியா? அதுக்கு எல்லாம் மாற்றி மாற்றி பண்ணாதீங்க. ரெண்டாவது நாள் ஒரு விட்ரா கொடுத்துருங்க, மூணாவது நாள் ஒரு விட்ரா. சரியா? அப்படிங்கும் போதுல நீங்கள் போட்ட அமௌண்ட் எல்லாமே ஃபுல்லாக எடுத்துடலாம். ப்ராஃபிட்டில் தான் இந்த ஆப் முடியும். சரியா? அதுக்கப்புறம் ஆக்டிவிட்டி வாங்கலாமா இல்லையாங்கிறது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து விட்ரா சார்ஜ் எவ்வளோ பிடிக்காங்க அப்படின்னா 6% விட்ரா பிடிக்காங்க. சரியா? டேக்ஸ் ஒரு நாளைக்கு ஒரு விட்ரா தான் பண்ண முடியும். இதில் ரீசார்ஜ் எப்படி பண்ணணும் அப்படின்னா, இந்த ரீசார்ஜ் இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து 500 ரூபான்னு காமிக்கும். நீங்கள் வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ 580 அப்போது நம்ம ரீசார்ஜ் பண்ணுற அமௌண்ட் அதை டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு சேனல் 12136 அப்படி இருக்கலாம். ஸோ இதில் 3ல் எது வேணால் நீங்கள் வந்து ஒரு இதில் ஆகலை அப்படின்னா இன்னொரு இதில் ரீசார்ஜ் நான் கொடுத்து பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ வேலெட்டில் அமௌண்ட் ஆட் ஆனதும் நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த பவர் பிளானில் ஃபஸ்ட் ஒன் பை பண்ணிடுங்க, வெல்ஃபேரில் ஃபஸ்ட் ஒன் பை பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு இன்னொன்று என்னென்னா, பவர் பிளான் மட்டும் பண்ணி வைக்காதீங்க, வெல்ஃபேர் மட்டும் பண்ணி வைக்காதீங்க. இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் கான்செப்ட் ரெண்டுமே பண்ணணும். பவர் பிளானும் பண்ணணும், வெல்ஃபேரும் பண்ணணும். ஓகேவா? ஸோ ஆக்டிவிட்டி வந்தால் நான் வாங்கலாமா வேண்டாமாங்கிறதுக்கு ஒரு வீடியோ மேக் பண்ணி போட்டுடுறேன். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? கீழே என்னோட வாட்ஸ்அப் குரூப்பும் கொடுத்துருக்கேன். ஸோ அதுலேயும் ஒர்க் பற்றின அப்டேட் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ அதில் வந்து ஆக்டிவிட்டி லாஸ்ட்டாக கொடுப்பாங்களா, அந்த இதெல்லாம் வாங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறது இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஸோ ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து இன்விடேஷன் டாஸ்க், ஸோ இது கொடுத்துருக்காங்க, ஓகேவா? உங்களுக்கு கீழே ஒரு 5 மெம்பர்ஸ் வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு 120 ரூபா நாங்கள் இதில் வந்து கம்ப்ளீட் அப்படின்னு வரும். ஸோ அதை வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட்டு உங்களுக்கு கீழே ஃப்ரெண்ட்ஸு ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா பவர் பிளானில் போடுற அமௌண்ட்லேருந்து உங்களுக்கு 32% வரும், ஓகேவா? ஸோ இதுதான் இதில் ஆப்பிளோட ரெஃபரல் இன்கம், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நான் டீட்டெயிலாக நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இதில் டவுட் இருக்குது அப்படின்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டு அதில் டவுட் கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மெத்தட் இதுதான். பவர் பிளானில் ஃபஸ்ட் ஒன், வெல்ஃபேரில் ஃபஸ்ட் ஒன், ஓகேவா? பவர் பிளான் அமௌண்ட் வந்து நம்மளுக்கு ரிட்டர்ன் வரவே வராது. வெல்ஃபேர் அமௌண்ட் வந்து 5 நாளைக்கு வரும். ஒரு நாளைக்கு 130 ரூபா, 5 டேஸ்க்கு வந்து 652 ரூபா. அதை வந்து விட்ரா பண்ணுறது செகண்ட் டே ஒரு விட்ரா, தேர்ட் டே ஒரு விட்ரா, சரியா? அப்படின்னா தான் நீங்கள் எல்லா அமௌண்ட்டுமே எடுக்க முடியும். இல்லைன்னா அமௌண்ட் லாக் ஆயிரும். ஸோ அது வந்து நல்லா மைண்டில் ஏற்றிக்கோங்க. ரெண்டாவது நாள் ஒரு விட்ரா பண்ணிருங்க, மூணாவது நாள் ஒரு விட்ரா பண்ணிருங்க. நெக்ஸ்ட்டு இந்த ஆப் வந்து ஒரு 20 டேஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், ஓகேவா? அதாவது இதில் வந்து ஆக்டிவிட்டி வருது, நான் வாங்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா அதுக்கப்புறம் நான் அப்டேட் என்னன்னு கொடுக்குறேன். ஸோ இப்போதைக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 5 டேஸ் மட்டும்தான், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஸோ இதில் எதனா டவுட் இருக்குது, இந்த வீடியோ பார்த்து திருப்பி டவுட் இருக்குது அப்படின்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி என்னை வந்து ப்ரைவேட்டாக கேட்டுக்கலாம், ஓகேவா? ஸோ கால் பண்ணாதீங்க, மெசேஜ் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன், ஓகேவா? Okay friends, thank you.